அனைவருக்கும் வணக்கம். திரு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி உலக நாட்டு தலைவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய ஆளுமை திறன் கொண்ட இந்தியாவோட பிரைம் மினிஸ்டருங்க. நம்மளுடைய நரேந்திர மோடி அவர்கள் இந்த பத்து ஆண்டுகள்ல நம்ம இந்தியால எவ்வளவோ சாதனைகள் பண்ணியிருக்கிறாருங்க. சோ அதெல்லாம் தாண்டி உலக நாடுகள் மத்தியில நம்ம இந்தியாக்கான மதிப்பும் மரியாதையும் வந்து பல மடங்கு அதிகமாயிருக்குங்க. இந்த பத்து ஆண்டுகள்ல நம்ம ராணுவத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோங்க. ராணுவத்துல நம்ம நாலாவது இடத்துல இருக்கிறோம். உலக நாடுகள் எல்லாமே நம்ம ராணுவத்தை கண்டு கொஞ்சம் பயப்படுற அளவுக்கு இருக்குங்க. ராமர் கோயில் கட்டணும் அப்படிங்கிறது பல பேர்த்துடைய பெரும் கனவா இருந்துச்சுங்க. பல தலைவர்களின் முயற்சிக்கு அப்புறம் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் அதைய பிரம்மாண்டமா நடத்தி காட்டியிருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, விண்வெளி ஆராய்ச்சியில விக்ரம் லேண்டர் நிலவுல கால் வைக்கும் போது ஒவ்வொரு இந்தியனுக்கும் அது தனி பெருமைதாங்க. நம்ம நாட்டு மக்களின் நலனுக்காக நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாருங்க. தூய்மை India, digital India, make in India, முத்தலாக்கு தடை சட்டம், ஜம்மு காஷ்மீரோட சிறப்பந்தஸ்து நீக்கப்பட்டது, சுகாதாரத்திற்கான ஆயுஷ்மான் பாரத் திட்டம், இலவச சிலிண்டர் வழங்குற உஜ்வால் யோஜனா திட்டம், விவசாயிகளுக்காக கிசான் திட்டம், ஏழை மக்களுக்கு காப்பீடு வழங்கக்கூடிய பீம யோஜனா திட்டம், அனைவருக்கும் வீடு வழங்குற பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம், தொழில் முனைவோருக்கான கடன் திட்டம், சாமானிய மக்களுக்கு கூட பேங்க்ல அக்கௌண்ட்டுங்க. இன்னைக்கு அக்கௌண்ட் இல்லாதவங்க யாருமே கிடையாது. அப்புறம் யூபிஐ பேமெண்ட், யூபிஐ பேமெண்ட் வந்த புதுசுல இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு இருந்துச்சுங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன கடைகள்ல கூட யூபிஐ பேமெண்ட் இருக்குங்க. இது ஒரு பெரிய சக்சஸ். இது போன்று நிறைய நலத்திட்டங்களுங்க. அது நம்ம இந்தியால இந்த பத்து ஆண்டுகள்ல வியக்கத்தகு மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்குதுங்க. இன்னும் ஒரு சில நாட்கள்ல தேர்தல் முடிவுகள் வரப்போகுது. கண்டிப்பாக நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி மாபெரும் வெற்றி அடையணும். மீண்டும் பிரதமராக நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்கள் பொறுப்பேற்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே இறைவனை வேண்டிக்கலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய் ஸ்ரீராம்.